சாரதா பசுபதி பிரச்சனை பண்ற விஷயத்த காவேரி கிட்டையும் குமரன் கிட்டையும் சொன்ன உடனேயே காவேரி உடனடியா தானும் கொடைக்கானல் கிளம்பி போறதா நின்னுக்கிட்டு இருக்க. ஆனா குமரனும் முதல்ல இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொல்லிடலாம், அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி போகலான்னு சொல்ல காவேரி இல்ல அதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே என்னால விஜயோட லைஃப்ல ரொம்பவே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதனால இந்த விஷயத்துல நான் அவரையுமே கூட்டிட்டு வர விருப்பப்படல, முதல்ல நம்ம போய் என்னன்னு பார்க்கலாம், நம்மளால சமாளிக்க முடியலன்னா நம்ம அதுக்கப்புறமா விஜய் கிட்ட சொல்லிக்கலான்னு குமரனோட பேச்சையும் ஏன் கங்காவோட பேச்சையுமே கேட்காம அங்கிருந்து கிளம்பி உடனடியா தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போக இதை பார்த்த பாட்டியுமே அவங்க கூடயே கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கம் இந்த மாதிரி காவேரிக்கு நிறைய தடவை கால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க எடுக்காததுனால விஜய் ஒரு பக்கம் சோகத்தோட உட்காந்துருக்க, அங்க வந்த தாத்தாவும் என்னாச்சு விஜய், இன்னுமே காவேரி உங்ககிட்ட சரியா பேசலையா? ஆமா தாத்தா, இன்னுமே பேசவே இல்லை. காவேரிக்கு நான் என்னதான் சொல்லி எப்படிதான் எதை தான் புரிய வைக்கிறதுன்னு எனக்கே ஒண்ணுமே புரியல. ஏன்னா காவேரி எதை நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு இப்ப கூட என்னால புரிஞ்சுக்கவே முடியலன்னு அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்க, தாத்தாவும் இங்க பாரு, நீ எதுக்காக தனியா நின்று புலம்பிக்கிட்டு இருக்க, முதல்ல காவேரியை நேர்ல பார்த்து பேசு, அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும்னு நான் நினைக்கிறேன்னு சொல்ல அங்க வந்த பாட்டியும் இந்த விஷயத்த தடுக்கலாம் ட்ரை பண்றாங்க. ஆனா விஜய் பாட்டி கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு கண்டுபிடிச்சுக்கிட்டு அவங்கள கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு தாத்தா சொன்னதை கேட்கலான்னு உடனடியா அவங்க காவேரியோட வீட்டுக்கு கிளம்பி போக, ஆனா அங்க காவேரி இல்லாததுனால கங்கை கிட்ட என்னாச்சு, காவேரி எங்க, அவ என்னோட காலையுமே அட்டன் பண்ண மாட்டேங்கிறா, அவளுக்கு என்னதான் பிரச்சனை, தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்களேன்னு சொல்ல கங்காவும் இல்ல அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவ கொஞ்சம் வெளியே கடைக்கு போயிருக்கா அவ்வளவுதான். ஓ அப்படிதானே, சரி அவ வர்ற வரைக்கும் நான் இங்கே வெயிட் பண்றேன், இங்க பாருங்க நீங்க இங்க இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரும், அதனால தயவு செஞ்சு நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, காவேரி வந்ததுக்கு அப்புறமா நான் நீங்க வந்ததா சொல்றேன், அதுக்கப்புறமா அவ உங்ககிட்ட பேசுவா. இல்ல தேவையே இல்ல, நான் அவ எவ்வளோ நேரம் லேட்டானாலும் பரவாயில்ல அவளுக்காக வெயிட் பண்ண தயாரா இருக்கேன், ஏன் இங்க வெயிட் பண்ணக்கூடாதுன்னா கூட பரவாயில்ல, நான் வெளியே நின்று அவளுக்காக வெயிட் பண்ணிக்கிறேன்னு அவங்க வெளியே ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா கங்காக்கோ இப்படி விஜயை காக்க வைக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அதனால கங்கா வெளியே வந்து விஜய் கிட்ட இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு கடுப்பான விஜயும் அவ இருக்கிற நிலைமையில இப்ப வேற இந்த பிரச்சனைக்குள்ளெல்லாம் தனியா போய் சமாளிக்கணும்னு அவளுக்கு என்ன தலைவிதி, நான் முதல்ல அங்க கிளம்பி போறேன்னு அங்கிருந்து கிளம்பி கொடைக்கானலுக்கே போயிடுறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா காவேரி அவங்களோட வீட்டுல இல்லாததை பார்த்துட்டு அவங்களோட அம்மா எங்க, குமரன் எங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சு பார்க்கும்போதுதான் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்கன்ற விஷயம் விஜய்க்கு தெரிய வருது. இதுல ஷாக்கான விஜயும் என்ன விஷயம்னு கேட்கும்போதுதான் அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் இந்த மாதிரி காவேரி குமரனோட வந்து அவங்க வீட்டுக்குள்ள உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்த பசுபதி கிட்ட நியாயம் கேட்க போனாங்கன்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது காவேரி உள்ள போயிட்டு, டேய் இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் சூடு சொரணன்னு கொஞ்சம் கூட எதுவுமே இல்லாமல் மறுபடியும் பொய்யும் பொய்யும் எங்கள் வீட்டுக்காக இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் அவ்வளோ சொத்து இருக்குல்ல, எங்களை ஏமாற்றி புடுங்கினதை வச்சு நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஏன் நாங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு இவ்வளோ ஆதங்கம், உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்ல பசுபதியோ, ஏ வாய மூடு, இதுக்கு மேலே என்ன ஏதாவது சொன்ன அப்புறம் அவ்வளோதான், அந்த வெண்ணிலாவோட நிலைமை என்னாச்சுன்னு உனக்கு தெரியும்ல, நல்லாவே தெரியும், அவளோட நிலைமை இப்போ நல்லா தான் இருக்கு, ஏன் அவ நிலைமைக்கு இப்படி காரணமானவன் நீ தான் நல்லா இல்லாம இருக்க, என்ன அவ்வளோ சீக்கிரம் ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டனால மறுபடியும் எங்களால் உன்னை அங்கே அனுப்பி வைக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா என்ன? அப்படியா, அப்படி ஒரு நினப்பு உனக்கு இருக்கா? என்னால் முடிஞ்சா உன்னை இப்பவே இந்த இடத்துலயே கொலை கூட பண்ண முடியும், பண்ணிட்டு நான் சுதந்திரமா இப்ப எப்படி வெளியே சுத்திட்டு இருக்கணும் அதே மாதிரி ஈஸியா என்னால வெளியே சுத்த முடியும், என்ன நான் பண்ணவா? குமரன் உடனே, ஏ என்னடா ஓவரா கொலை மிரட்டெல்லாம் விட்டுட்டு இருக்க, என்ன இதையும் வீடியோ ஆதாரமா எடுத்து உனக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறியா என்ன? முடிஞ்சா எடுடா, நான்லாம் இதுக்கப்புறமா யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த வீடியோ ஆதாரத்துக்காகவும் பயப்பட போறதில்லைன்னு வார்த்தைகளால சொன்னாலும் இதுக்கப்புறமா இவனை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும், முக்கியமா தன்னை வீடியோ எடுக்காத அளவுக்கு கவனிக்கணும்னு கொஞ்சம் அதை பத்தியும் தான் யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிட்ட காவேரியும், உனக்கு இவ்வளோ பயம் இருக்கும்போதே நீ இந்த ஆட்டம் ஆடுறல்ல, இருடா இப்பவே நான் போலீஸ்க்கு கால் பண்றேன்னு உடனடியாக காவேரி போலீஸ்க்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்க உடனே பசுபதி, என்ன போலீஸ்க்கு தானே கால் பண்ற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏற்கனவே கால் பண்ணிட்டேன், இதோ 2 நிமிஷத்துல இங்கே வந்துருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே போலீஸ்காரங்க வந்து, என்னம்மா என்ன என்ன இவங்களோட வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இங்கே என்ன நடக்குது சார், என்னாச்சு, இவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? இங்கே பாருங்க சார், என்னோட வீட்டுக்குள்ளே வந்து இது அவங்களோட வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏன் போலி வீட்டு பத்திரத்தை கூட ரெடி பண்ணி வச்சு இவ்வளோ வசமா எல்லார்கிட்ட இருந்தும் சொத்தை அபகரிக்க பாக்குறாங்கன்னு சொல்ல சாரதா உடனே, சார் தயவு செஞ்சு இவன் பேசுறதெல்லாம் நம்பாதீங்க சார், இவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், இது எங்களோட பூர்வீக வீடு, அதுக்கான பத்திரம் கூட என்கிட்ட இருக்குன்னு அவங்க அந்த வீட்டு பத்திரத்தை எடுத்து போலீஸ்காரங்க கிட்ட நீட்ட உடனே பசுபதியும், சார் இந்த பொம்பளையெல்லாம் தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கா, அந்த பத்திரம் என்கிட்ட இருக்குன்னு அவங்க ஒரு பத்திரத்தை எடுத்து நீட்டுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரியே ஷாக் ஆக அந்த பத்திரத்துல அப்படி என்ன இருந்துச்சுன்னு தெரியல. போலீஸ்காரங்க உடனே, இங்க பாருங்கம்மா, இதுதான் உண்மையான பத்திரம் மாதிரி தெரியுது, அதனால ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு கிளம்புறீங்களா, அப்படி இல்லைன்னா நாங்க லேடி போலீஸை வர வைக்கட்டுமா? உடனே காவேரி, சார் இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரியல, இவன் ஃபோர்ஜரி பண்றதுல கில்லாடி சார், இப்போ கூட ஒரு பொண்ணை கொலை பண்ண முயற்சி பண்ண வழக்குல உள்ள போயிட்டு தான் வந்தான். போலீஸ் உடனே, என்ன கொலை வழக்குல உள்ள போயிட்டு வந்தானா, நீ யாருடா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க இங்க? உடனே இந்த கேஸ் நம்ம பக்கம் திரும்புற மாதிரி பார்த்த பசுபதியும், சார் சார் இவங்க கேஸை திசை திருப்ப ட்ரை பண்றாங்க, இவங்க என்னை மாட்டி வர்றதுக்காக தான் ஏதேதோ விஷயத்த கிளறி உங்ககிட்ட பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நீங்க பத்திரத்தை வச்சுதான் இந்த விஷயத்துல முடிவெடுக்கணும். ஒருவேளை என் மேல தப்பு இல்லைன்னா நான் இதுக்காக முதல்ல உங்களை ஃபோன் பண்ணி வர சொல்லணும்? போலீஸ்காரங்க உடனே, என்னம்மா நீங்க சொல்றது உண்மை மாதிரி தெரியுது, அவன் சொல்றதையும் நம்பாம இருக்க முடியல. நீங்க உண்மையை இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா? சார், நீங்க ஒருவேளை நம்பலனா இங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட விசாரிச்சு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. ஏன் ஏற்கனவே எங்க சொத்தை பத்தி எல்லாத்தையுமே இவன் அபகரிச்சிருக்கான், அந்த விஷயம் கூட இந்த ஊருக்கே தெரியும்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஆமான்ற மாதிரி போலீஸ்காரங்களை பார்க்க, உடனே போலீஸ்காரங்களும் சரி ரெண்டு பத்திரத்தையும் கொடுங்க, நாங்க முதல்ல எது உண்மையான பத்திரன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். ஆனா அது வரைக்கும் யாரும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஏ கான்ஸ்டபிள்ஸ், சீக்கிரமா இவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டு கதவை இழுத்து வச்சு சீல் பண்ணுங்க. சார் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இது எங்க வீடு சார், இதை நீங்க நம்பிதான் ஆகணும். இங்க பாருங்கம்மா, எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்றத நீங்க எனக்கு சொல்லக்கூடாது. நாங்க தான் எது உண்மைன்றதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதை அவங்களோட உரிமையாளர்கிட்டயே கொடுத்துடலான்னு சொல்லி சொன்னோம்ல. அதனால இப்போதைக்கு நீங்க பிரச்சனை பண்ணாம கிளம்புங்கன்னு எல்லாரையுமே வெளியே அனுப்பிட்டு அந்த கதவை இழுத்து மூட, இதை பார்த்த சாரதா மனசுடைஞ்சு போய் நின்னுக்கிட்டு இருக்க. பாட்டியும் பசுபதிக்கு சாபம்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா காவேரி தன்னை கோவத்தோட முறைக்கிறத பார்த்த பசுபதியும், என்ன இந்த வீடுக்காக நான் இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் உங்களை நடுத்தெருவுக்கு கூட்டிட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதனால தான் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வீடெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பாரு, உங்களை வீடு இல்லாமல் நடுத்தெருவில் நிற்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ, இந்த கேஸை எவ்வளோ இழுத்தடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் இழுத்தடிப்பேன். ஏன்னா ப்ராப்பர்ட்டி கேஸு 15 வருஷம் 20 வருஷம் நடக்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்கன்னு பயமுறுத்த, இதில் சாரதாவும் பசுபதியை பார்த்துட்டு கண்ணீரோட நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடான்னு சொல்ல, உடனே பசுபதி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சாரதாவை ரொம்பவே மோசமான வார்த்தைகளால் திட்ட, இதில் கடுப்பான காவேரியும் உடனடியாக பசுபதியோட கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறையை விட, கோவப்பட்ட பசுபதியும் காவேரியை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. அதில் காவேரியோட தலையில வேற அடிபட்டுடுது. இதில் பதட்டப்பட்ட சாரதாவும் பாட்டியும் உடனடியாக பசுபதியை திட்டிட்டு காவேரியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் தான் பக்கத்து வீட்டுக்காரங்க விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, விஜய் உடனே ஹாஸ்பிட்டலோட நேமை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டைரக்டாகவே போயிட்டு காவேரியை ரொம்பவே அக்கறையோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரியும் விஜய் கிட்ட மனசு திறந்து பேச முடியாம அழுதுகிட்டே உட்காந்துருக்க, அப்போ கரெக்டாக அங்கே வந்த டாக்டரும் சாரதாவையும் விஜயையும் செம்மையாக திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி கர்ப்பமான பொண்ணை உங்களாலெல்லாம் நல்லா பார்த்துக்க முடியாதா? இங்கே பாருங்க, இப்போ அதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ல, உடனே சாரதாவும் என்ன கர்ப்பமா இருக்காளா காவேரின்னு ஷாக்கில் விஜயை பார்க்க, விஜயும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம டாக்டர்கிட்ட இப்போ என்னோட குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. டாக்டரும் இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நாங்கள் சில பல டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, அதில் தான் எங்களால் முழுசாக எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்னு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க.
இதில் காவேரியுமே அதிர்ச்சியில தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் சாரதாக்கும் பாட்டிக்கும் டபுள் அதிர்ச்சியில், அதனால் அவங்க பேசக்கூட முடியாமல் அப்படியே கண்ணீரோடு உட்காந்துருக்காங்க. விஜய் இப்போதான் சாரதாவுக்கும் பாட்டிக்கும் இந்த உண்மை தெரிஞ்சதையே உணர்றாங்க. அதனால அவங்களுமே சாரதா கிட்ட இது உண்மைன்ற மாதிரி பேச காவேரியும் உண்மையை மறைச்சதுக்காக அழுதுகிட்டே சாரதாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது? எல்லா விஷயத்தையும் சாரதா புரிஞ்சுக்கிட்டு விஜயையும் காவேரியும் சேர்த்து வைப்பாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரையுமே பிரிக்கிறதுக்கு சாரதாவே ஒரு ஆளாக இருப்பாங்களா? இதில் அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.